எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
மக்களை, தமிழகத்தை இன்னும் 8 மாசம் தான் உங்களுடைய ஆட்டம் பாட்டம் இருக்கும். அண்ணா திமுக அரசு அமைக்கப்படும். Bye bye Stalin. செய்தவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள், தொண்டர்கள். மனசாட்சி வேண்டாமா? எடுத்த உடனே நீங்கள் அமைச்சராகி விட்டீர்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இருந்த காரணத்தாலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் உழைத்த உழைப்பால் உங்களுக்கு எம்எல்ஏ கிடைத்தது, உங்களுக்கு அமைச்சர் கிடைத்தது. அந்த அடையாளம் கிடைத்த காரணத்தினால்தான் திமுகவில் உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது. சிந்திக்க வேண்டும். ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைக்கு ஊருக்கு அடங்காத பிள்ளை, வீட்டுக்கு அடங்காத பிள்ளை, முடிஞ்சு பார்த்துக்க, சிந்திச்சுக்கங்க. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த கரூர் மாவட்டத்திற்கு ஏதாவது ஒரு புதிய பெரிய திட்டத்தை கொண்டாந்துருக்காங்களா? நாங்க கொண்டாந்த திட்டத்தையே இன்னும் முழுமை பெறல. நஞ்சை புகழூர் கதவணை, அதுல சுமார் 490 கோடி மதிப்பீட்டில் இங்க இருக்கின்ற காகித ஆலைக்கு, சிமெண்ட் ஆலைக்கு தேவையான நீர், கூட்டு குடி திட்டத்திற்கு தேவையான நீர் கிடைக்க வேண்டும். இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு நிலத்தடி நீர் உயர வேண்டும் என்பதற்காக அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது சுமார் 490 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே புஞ்சை புகழூர்ல அந்த கதவணை திட்டத்தை கொண்டு வந்து அந்த திட்டம் ஆரம்பிக்கிட்டு ஒரு 20% முடிந்த பிறகு ஆட்சி மாற்றம் வந்து இந்த 52 மாத காலத்தில் அது அப்படியே ஆம வேகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த திட்டம் விரைந்து செயல்படுத்தப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். இது மட்டுமல்ல, காவிரி ஆற்றிலே 4 இடத்துல மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீர் வெளியேறி காவிரி வழியாக கடலை போய் கலக்கின்றது. அப்படி கலக்கின்ற நீரை ஆங்காங்கே காவிரி ஆற்றிலே எந்தெந்த இடத்தில் அந்த தண்ணீரை தேக்க முடியுமோ அங்கே எல்லாம் தண்ணீர் தேக்குவதற்கு நாங்கள் 4 இடத்திலே தேர்வு செய்து கதவணை கட்டுவதற்கு நாங்கள் முயற்சி செய்தோம். ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை கைவிட்டு விட்டார்கள். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இன்றைக்கு காவிரியிலே உபரி நீர் போகின்ற பொழுது அந்த நீரை அந்தந்த பகுதியிலே தடுத்து நிறுத்தி கதவணை கட்டுவதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
எங்க விவசாய பெருமக்கள் நிறைந்த பகுதி. விவசாயிகளுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றுகிறோம். மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுத்தார்கள். விவசாயிகளுக்கு விவசாய தொடக்க வேளாண் கூட்டு கடன் சங்கத்திலே வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி என்று சொன்னார்கள். ஆட்சி பொறுப்பேற்று 2016ஆம் ஆண்டு விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். கொரோனா காலம், அந்த நேரத்தில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுட்டாங்க. அப்படி பாதிக்கப்பட்ட விவசாயிகள் என்னை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தார்கள். அந்த கோரிக்கை ஏற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றை நம்முடைய விவசாய பெருமக்கள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்திலே வாங்கிய பயிர்க்கடன் 12,100 கோடி தள்ளுபடி செய்தோம். இதெல்லாம் விவசாய பெருமக்களுக்காக செய்த சாதனை. அது மட்டும் விவசாயிகள் பயன்படுத்துகின்ற பம்பு செட் மோட்டாருக்கு 24 மணி நேரம் மும்முனை மின்சாரம் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு நம்முடைய விவசாயிகள் பயனடையும் என்பதற்காக குடிமராமத்து திட்டம், ஏரி குளம் குட்டை அனைத்திலும் அங்க இருக்கின்ற விவசாய பெருமக்களுடைய பங்களிப்போடு அந்த குடிமராமத்து திட்டத்தை நிறைவேற்றணும். அந்த ஏரிகள் வண்டல் மண்ணை அள்ளி விவசாயிகள் இலவசமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. அவருடைய நிலத்திற்கு இயற்கை உரமாக பயன்படுத்தினாங்க. நல்ல விளைச்சல் கிடைச்சது. குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக ஏரிகள் ஆழப்படுத்தப்பட்டது. மழை காலத்தில் பெய்த நீர் முழுவதும் சேமித்து நிலத்தடி நீர் உயர்ந்த காட்சி அண்ணா திமுக ஆட்சியிலே காணப்பட்டது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.